Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமான கருவேப்பிலையை வச்சு ஒரு தொக்கு தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம என்ன தான் குழம்பு செய்யும்போது கருவேப்பிலை சேர்த்து செஞ்சாலும் அதை சாப்பிடும்போது வந்து கருவேப்பிலையை தனியாக எடுத்து வச்சுடுவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தொக்கு ஒரு டைம் செஞ்சு கொடுத்து பாருங்கள், கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுட சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நம்மளுக்கு தேவையான அளவு கருவேப்பிலையை எடுத்துக்கணும். கருவேப்பிலையை தண்ணியில் நல்லா கழுவிட்டு ஃபேன் காற்றுக்கு கீழே ஒரு காட்டன் கிளாத் மேலே நல்லா போட்டு விட்டுருங்க. அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து நல்லா ட்ரை ஆகணும். அப்படி செய்யும்போது தான் இந்த தொக்கு வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த தொக்கு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலாவை வறுத்துட்டு நம்ம அரைக்கணும். அதுக்கு வந்து ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கோங்க. இது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் யூஸ் பண்ணுற மிளகாய் வந்து காரம் அதிகமாக இருக்கிறதுனால நான் 3 மிளகாய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களோட மிளகாய் வந்து காரம் கம்மியாக இருந்தால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதுக்கு பதில் காஷ்மீர் மிளகாய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற வெந்தயம்லாம் நல்லா பொன்னிறமாக வறுபட்டு வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து இதை எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதை ஆற விட்டுருங்க. இப்போ வந்து ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக கருவேப்பிலை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் தான் சேர்க்கணும். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கருவேப்பிலெல்லாம் இந்த மாதிரி வதங்கி வரும். இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலையை வந்து இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ வந்து அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை எண்ணெயில் சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி புளியை வறுத்துட்டு எடுக்கிறதுனால நம்மளுக்கு புளியோட பச்சை வாசனை வந்து வராது. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சிருக்க மசாலா சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு பொடி பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம கருவேப்பிலை சேர்க்கறதுக்கு முன்னாடியே மசாலா சேர்த்துட்டோம்னா அந்த மசாலா வந்து நம்மளுக்கு நல்லா அரைப்பட்டு வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு மசாலா அரைச்சதுக்கப்புறமா இதில் நம்ம வறுத்து வச்சிருக்க கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா இதில் இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. நம்ம வெல்லம் சேர்க்கறதுனால நம்மளுக்கு வந்து அந்த காரம்லாம் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். நீங்கள் வந்து வெல்லத்துக்கு பதில் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்துடாதீங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது வந்து கரெக்டாக இருக்கும். இந்த தொக்கை நீங்கள் 2-3 நாளைக்கு வச்சு யூஸ் பண்ண போகிறீங்கன்னா தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லை 3 மாதம் 6 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ண போகிறேன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தண்ணிக்கு பதில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவு அரைச்சதுக்கப்புறமா இதில் நம்ம வறுத்து வச்சிருக்க புளியையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். நான் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த தொக்கை வந்து 3 மாதம் 6 மாதம் ஸ்டோர் பண்ண போகிறீங்கன்னா தண்ணிக்கு பதில் எண்ணெய் சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. நம்ம தண்ணி சேர்க்காம எண்ணெய் சேர்த்து அரைக்கிறதுனால நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு இந்த தொக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா இதுக்கு இன்னொரு டைம் ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அதுக்கு அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் கடுகுளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்த்ததுக்கப்புறமா இது நல்லா பொன்னிறமாக செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு பாதி வறுபட்டதும் இதில் ரெண்டே ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி அதுலேயே வரமிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால் இதில் வந்து தாளிப்புக்கு மட்டும் 2 வரமிளகாய் சேர்த்து வறுத்துருக்கிறேன். இப்போ கடலைப்பருப்புலாம் நல்லா செவந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தொக்கு செய்யும்போது எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தொக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. ஒரு பிளேட் போட்டு மூடிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருக்கிற எண்ணெய்லாம் நல்லா தனியாக பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டான ஹெல்த்தியான தொக்கு வந்து ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.